ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மழைக்காலங்களுக்கு ஏற்ற டிப்ஸு சொல்ல வந்திருக்கேங்க. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. உப்பு ஜாடியில் தண்ணி சேர்ந்துடுதாங்க, தண்ணி விட்டுடுதாங்க உப்பு. வேறு ஒன்றும் இல்லைங்க, மூணு பச்சை மிளகாயை போட்டு வைங்க, அது தண்ணி சேராமல் நல்லா இருக்குங்க, உப்பு நல்லா இருக்குங்க. மழைக்காலத்தில் வெயில் வெளியில் போய் சேறு பட்டுருச்சாங்க ட்ரெஸ்ஸில். ஒன்றும் இல்லைங்க, உருளைக்கிழங்கு சீவி அதை எடுத்து தடவிட்டு அதுக்கப்புறம் துவைங்க, அந்த சேறு போயிடுங்க, சேருக்கரை போயிடுங்க. மழை காலங்களில் பீரோவில் இருக்க துணிலாம் மொரமொரப்பு இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்மெல்லோடு இருக்குதாங்க. உள்பகுதியில் பத்து சாக்பீஸ் துண்டுகளை கட்டி கதவுகளில் கூட தொங்க விடலாங்க உள்புறமாக. இப்படி பண்ணுறது மூலமாக ஸ்மெல்லும் அந்த மொரமொரப்பு தன்மை மீண்டும் வந்துடுங்க. இப்படி செஞ்சு பாருங்க. மழைக்காலத்தில் தீப்பெட்டி நமத்து போய் எரிய மாட்டேங்கிறாங்க. அரிசி மாவை தூவி பாருங்க, அது டக்குன்னு உரசிக்கிட்டு அழகாக எரியுங்க. மழைக்காலங்களில் ரெயின் கோட் வந்து சீக்கிரமாக உலர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நியூஸ் பேப்பரை மடித்து அதனுள்ள வச்சுட்டு மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அது உல சீக்கிரமாக உலர்ந்துருங்க. ம ரெயின் கோட்டு சீக்கிரமாக உலர்ந்துடுங்க. இப்படி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.